சத்தம் இந்த பெண்ணுக்கு கேட்கும். செருப்பு சத்தம் கேட்கும் என்றால் அந்த அளவுக்கு அவசரமாக வேலைகள் நடக்கும். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த ஜனாசாவுடைய வேலைகளை நாங்க எப்படி இவ்வளவு துரிதமாக செய்தோமோ இதை விட மலக்குகள் துரிமா துரிதமாக செய்வார். இந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய இப்பொழுதுள்ள ஒரே ஒரு கவலை நலை அத்தா தபுல்ல லிஹ்யத்து, தாடி நலைவேன். இது இத படிப்பின பெறலன்னு எங்களுக்கு வேற இடம் இல்லை. சரி, இப்ப உட்கார வச்சு கேள்வி கணக்கு ஆரம்பம். மன் ரப்புக்க ஒமா தீனுக்கு. இனி முன்கர் நக்கீரோட நல்ல மையத்தாக இருந்தா முன்கர் நக்கீர் அஸ்ஸலாமு அலைக்கும்னு தான் வருவார், சும்மா வரமாட்டார். சலாத்தோட விளங்கிரும் இந்த பெண்ணுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்ற வாழ்க்கை சரி, வாழ்க்கை சரி. இனி அல்ஹம்துலில்லாஹ் கபரு விசாலமாகும். கபரு இனி உலகத்துல கஷ்டப்பட்டாங்க, தொழுதாங்க, நோம்பு பிடிச்சா முழுதையும் பார்ப்பாங்க இன்ஷா அல்லாஹ். எவ்வளவு காலத்துக்கு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மௌத்தா இப்ப ஐயாயிரம் வருஷம், ஐயாயிரம் வருஷம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கபர்ல. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு பர்ஸக்னு முடியல. இப்ப பர்ஸக் எப்ப முடிய போகுது, ரெண்டாவது வாழ்க்கை எப்ப முடிய போகுதுண்டா, எப்ப இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் சூர ஊதுவாங்களோ அப்பதான் முடியும். சூர் ஊதும் வரைக்கும் இந்த வாழ்க்கை. எங்கட காலத்துல உள்ள ஆக புத்திசாலித்தனம் என்னண்டா, எப்படி உலக வாழ்க்கையில வீடு, எங்கட கட்டிடம், எங்கட பெட்ரூம் செய்யறோமோ அத போல சகோதரர்களே கபரையும் செய்யும். அறுபது வருடத்துக்குரிய வீட்டையும் பெட்ரூமையும் குடும்பத்தையும் கூட்டாளிமாரை வாகனத்தையும் செய்கிறோம். ஆயிரம் வருடம் வாழ வேண்டிய கபரை செய்யறதை நாங்க மறந்துட்டோம். இதுக்கு என்ன செய்யும்? ஒவ்வொரு மக்ரிபுக்கு பிறகும் சூரத்துல் முல்க் ஓதும். என்ன வேலை இருந்தாலும் தபாரக்கல்லதி பியதிஹில் முப்பது ஆயத்தை நபி அவங்க சொன்னாங்க, முப்பது ஆயத் ஓதுங்க, கபருடைய ஃபித்னா இல்ல உங்களுக்கு. தொடர்ந்து ஓதுவோமா இன்ஷா அல்லாஹ்? ஹிம்மத் வைக்கும், ஹிம்மத் வச்சு ஓதும் ஒவ்வொரு நாளும். அடுத்தது சகோதரர்களே, நபி அவங்க ஒரு கபரை கடந்து போறாங்க, வேதனை நடக்கு. இப்ப கபர்ல வேதனை இருக்குதா? வேதனை இருக்கு. இது காஃபிருடைய கபரும் அல்ல. சொன்னாங்க ஒமா யுஅஸ்ஸபானி ஃபீ கபீர், பெரிய பெரிய பாவம் செஞ்சதுக்கு அல்ல, ரெண்டு பேருடைய கபர். முதலாம் அவருடைய பாவம் என்ன தெரியுமா? சிறுநீர் கழித்து கழுவல்ல. நாங்க யோசிப்போம், எங்கட பிள்ளைகள் வளர்ந்திருக்கு, போய் நின்று சிறுநீர் அடிச்சிட்டு வருது. சிறுநீர் கழித்து கழுவாட்டி கபர்ல வேதனை இருக்கு. ரெண்டாவது பாவம் என்ன தெரியுமா? கோல் மூட்டின பாவம், மத்தவண்ட பலாய கதைச்ச பாவம். இன்றைக்கு அது ஒரு பழம் மாதிரி பறவை இறைச்சி மாதிரி டேஸ்ட் ஆயிட்டு மத்தவங்களை பத்தி கதைக்கிறது, மீடியா என்று பெயர் வைத்துக் கொண்டு மற்றவரைத்தான் கின்றது. இது கபர்ல தப்பே இல்லை, விற்றோன் இந்த பாவங்கள். ஏன்னா இங்க நாங்க ஆயிரம் வருஷமாவது வாழ இருக்கிறோம். சில நேரம் சகோதரர்களே, இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் சூர ஊதினத்துக்கு பிறகுதான் மூன்றாவது வாழ்க்கை ஆரம்பம். அதற்கு பேர் ஆகிரம். ஆகிரம் எத்தனை வருடம்? ஹம்சீன அல்ஃப சனா, ஐம்பதினாயிரம் வருடம். எவ்வளோ ஒரு நீண்ட ஒரு பிரயாணத்தில் இருக்கிறோம் நாங்கன்றதை நாங்க மறந்துடக்கூடாது. உலகத்துல காபீர்களுக்கு இந்த சிந்தனை இல்லையே. நாங்க முஸ்லீம்கள், நாங்க குர்ஆனை நம்பினவங்க, அல்லாஹ்வை நம்பினவங்க. பர்சக் இவ்வளவு ரெண்டாவது வாழ்க்கை, மூணாவது வாழ்க்கை இது ஆகிரம். அப்ப அந்த ஆகிரத்துடைய ஹம்சீன அல்ஃப சனாங்கிறது ஐம்பது இடம் இருக்குது அங்க. இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு சூறால சொல்லிருக்கிறான். நாங்க ஓதுறோமே அல்ஹாகுமுத் தகாசுர், அது போற என்ன? ஹத்தா சுர்துமுல் மகாபிர், அது போற என்ன? சும்ம கல்லா கல்லா லவ் தஅலமூன லதரவுன்னல் ஜஹீம் சும்ம லதரவுன்னஹா ஐனல் யகீன் சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின். இந்த மூணு வாழ்க்கை அல்லாஹ் இந்த சூறால சொல்லிட்டான். எங்களுக்கு எல்லாருக்கும் பாடம் அல்ல. அல்ஹாகுமுத் தகாசுர், அல்லாஹ் சொல்றான், உலகத்தில் அதிகத்துவத்தை தேடுவது உங்கள் எல்லாத்தையும் மறக்கடிக்க வைத்து விட்டது. காசை தேடணும், வாகனத்தை தேடணும், சரி எது வரைக்கும் மறக்கடிக்கும் தெரியுமா? இது உலக வாழ்க்கை, அல்ஹாக்குமுத் தகாசுர். ரெண்டாவது ஹத்தா சுருதுமுல் மகாபிர், நீங்க கபர்களை சந்திக்கிற வரைக்கும். இப்ப இவங்கள்ட்ட ஒரு கோடி டாலர் இருந்தும் பெருமதி இருக்குதா? இங்க காசிக்கு பெருமதி இல்லை, இந்த இடத்துக்கு காசிக்கு பெருமதி இல்லை. அமல் கபரை சந்திக்கிற வரைக்கும் தான் ஹத்தா சுருதுமுல் மகாபிர். அது பாருங்க, கல்லா சௌஃப தஅலமூன், அங்க வாங்க உங்களுக்கு விளங்கும். அல்லாஹ் என்னன்னு சொல்லல. திரும்ப அதே மாதிரி வர ரிப்பீட் ஆகுது பாருங்க, சும்ம கல்லா சௌஃப தஅலமூன், இங்க வாங்க உங்களுக்கு விளங்கும். திரும்ப கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன், உறுதியா உங்களுக்கு விளங்கும், இங்க வாங்க. அப்ப என்ன இது அல்லாஹ் வாங்க விளங்கும்? நாங்க சொல்லுவோமா இல்லையா பிள்ளைக்கு? நாங்க ஸ்ரீலங்கால எங்க சொல்றது இல்ல, எக்ஸாம்ல பாஸ் ஆட்டி விளங்கும் உனக்கு. அது விளங்கும் என்ன விளங்கும்? அது வாப்பாட கடினம் உங்களுக்கு விளங்கும். ஸ்ட்ரிக்ட் பண்றது சொல்லுவோமே நாங்க, இப்படி செய்யாட்டி உங்களுக்கு விளங்கும். அதான் அந்த மூணு கல்லா, கல்லா சௌஃப தஅலமூன், சும்ம கல்லா சௌஃப தஅலமூன், கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன். அது பிறகு லதரவுன்னல் ஜஹீம், நீங்க ஜஹீம பார்க்க போறீங்க. நரகத்தை கண்ணால பாக்குறன்றது லேசி. இந்த கபருக்குள்ள நரகத்தை பாக்குறண்டா, இப்ப இவங்க புரோக்லியில வீட்டுல பிள்ளைகளோட இருந்து ஒரு ஆபத்தானோட பார்த்தா பிடிச்சிருவாங்க கையை. இப்ப யார கையை பிடிக்கிறது?
யார கத்தி கூப்பிடு? இந்த சூறாவை மட்டும் படிச்சா சரி, நாங்க எங்களுக்கு வேற எந்த வேலையும் உலகத்துல வராது. லதரவுன்னல் ஜஹீம், அல்லாஹ் சொல்றான் ஜஹீம நிச்சயமா சத்தியமா பாப்பீங்க. இந்த லதரவுன்னோட லாம் வேற சட்டம், இந்த நூன் வேற. நிச்சயமா சத்தியமா ஜஹீம பாப்பீங்க. திரும்ப சும்ம லதரவுன்னஹா ஐனல் யகீன், உறுதியா பாப்பீங்க. ஏன் அல்லாஹ் அவ்வளவு உறுதிப்படுத்தும்? திரும்ப சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நஈம், உலகத்துல தரப்பட்ட ஒவ்வொன்றை பத்தி கேள்வி கணக்கு கேட்கப்படும். மூணு வாழ்க்கை இருக்குது சகோதரர்களே. ஆகவே அடக்கிட்டோம் உங்களுக்கு இஸ்திஃபார் செய்து எங்கட வாழ்க்கையை நாளாந்தம் கொஞ்சம் கொஞ்சம், அதான் ஃபர்லுலையும் ஹராத்திலையும் கவனமாக இருந்து இந்த உலக வாழ்க்கையை இன்ஷா அல்லாஹ் பர்சகையும் ஆகிரத்தையும் செய்து கொண்டு அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. அல்லாஹு மக்ஃபிர் லஹா வர்ஹம்ஹா வஆஃபிஹா வஅஃபு அன்ஹா வஅக்ரிம் நுஸுலஹா வஸ்ஸிஅ முத்ஹலஹா. யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, என்னுடைய தாயினுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, இந்த பெண்ணுடைய பாவங்களை மன்னிப்பாயாக.